ஓசூரில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஓசூர் மாநகராட்சி துவக்கப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட மத்திகிரியில் செயல்பட்டு வரும் தமிழ் தெலுங்கு துவக்கப் பள்ளியில் இன்று தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் நாற்பத்தி இரண்டாவது வார்டு மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் மஞ்சுளா மோகன்ராஜ் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாமன்ற உறுப்பினர் மஞ்சுளா மோகன்ராஜ் அவர்கள் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மரியாதைக்குரிய துணை மேயர் ஆனந்தையா, தோமுசா மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன், கே டி ஆர் திம்மராயன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி எழுதுகோள் நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மரியாதைக்குரிய துணை மேயர் ஆனந்தையா அவர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும், தாய் தந்தை சொல்வதை கேட்க வேண்டும், அதே போன்று நன்றாக படித்து மருத்துவராகவோ மாவட்ட ஆட்சியராகவோ இன்ஜினியராகவோ ஆக வேண்டும் என தாய் தந்தை பிள்ளைகள் மீது ஆசை வைத்து நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களின் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும், நல்ல பிள்ளைகளாக வளர வேண்டும். இந்நாள் மாணவர்கள் முன்னால் எதிர்காலம் உங்கள் கையில் உள்ளது எனவும் பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.